எப்படியும் திரும்பி போக போறீங்க, தேடிக்கிட்டே போங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாற்பது வருஷமா எனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக உங்களுக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. போங்க போங்க, தீவு பூரா நல்லா தேடுங்க. இங்க இருக்கிற உண்மை என்னன்னு தெரிஞ்சு பேராசை கலைஞ்சதும்.
எதுக்கு நீ சேனலை மாத்தின?
எனக்கு பிடிக்கல.
சேனலை மாத்திரி.
என்னால முடியாது.
சேனலை மாத்திரி.
ஏ போடா அப்படிக்கா.
ரிமோட்டை தாடி.
முடியாது போ.
ரிமோட்டை தரியா இல்லையா இப்போ?
அக்கான்னு கூப்பிடுறியா?
அக்கா எல்லாம் கூப்பிட முடியாது. ரிமோட்டை தாடி.
முடியாது போடா.
ஏ ரிமோட்டை குர்ரி.
அக்கான்னு கூப்பிட்டா தருவேன்.
ரிமோட்டை குர்ரி. இப்போ ரிமோட்டை குடுக்கறியா இல்லையா இப்போ?
முடியாது. டேய் விட்றா, லூசு விட்றா, கையை விட்றா, விடு.
ஐயோ
அப்பா அப்பா அவன் என்ன அடிக்கிறான்ப்பா. மாட்டினியா?
சிரிக்காதரி, அடிச்சேன்னு வச்சுக்கோ. ஏன் அடி
ஏய் தருண்,
இந்த வரமா இரு, வந்து அடிக்கிறேன் உன்னை. நாமா
கருப்பங்கடையில் போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வாடா.
காசு
அப்பாட்ட போய் வாங்கிக்கடா.
அடிக்கிறது என்னதான், வேலை வாங்குறது என்னதான். சே பா, அம்மா காசு எடுத்துக்க சொன்னாங்க.
கக்கூஸ்ல கூட உங்க அம்மா நிம்மதியாக இருக்க விட மாட்டாடா. சட்டையில இருக்க எடுத்துட்டு போ.
சட்டை இல்லையா? என்ன? ம் ம் நான் ரொம்ப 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 நல்ல புள்ள இல்லை, ரொம்ப நல்ல புள்ள இல்லை, நான் செல்ல புள்ள. எப்பா எப்பா. ம் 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 ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி. அனிதா
ஐயா கிளம்பிட்டேங்க ஐயா, பத்து நிமிஷத்துல அங்கே இருப்பேன் நான். நான் வந்துடுறேன். ஆ ஏண்டி வண்டி சாவி எங்க?
எங்கே வச்சிங்களோ அங்கே பாருங்க. என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
ஹேங்கரில் தாண்டி மாட்டினேன்.
நல்லா மாட்டினீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வண்டிலேயே விட்டு வந்துட்டீங்க. கீழ் வீட்டு பையன் கொண்டு வந்து கொடுத்தான். போங்க, வண்டிலேயே இருக்கான்னு பாருங்க.
ஓ சரி வரம்மா.
பாய்ப்பா.
ஏய் வண்டியே காங்கண்டி.
வண்டியில் வந்தால் தான் பார்க்குறாளுங்க. இதுக்குன்னு டெய்லியாக வண்டியில் வர முடியும்? கிளாஸ்லேயும் படிக்கிறா, வீட்லேயும் படிக்கிறா, எப்படி தான் ஃபெயில் ஆகிறாளோ தெரில. ச்சே, இந்த வாட்டி இவன் மட்டும் பாஸ் ஆயிட்டா எங்கள் அப்பாவுக்கு மொட்டை சின்னம். ஐயோ, அவங்க அப்பா பிடிக்கா போனால் மாட்டிப்போம், இப்படிக்கா போனாலும் மாட்டிப்போம். ஓகே. அனிதா, ஐயோ நான் சேஞ்சு
தரேன்ப்பா.
கேட்கலன்னா அப்படியே விட்டுருப்பீங்க.
உன்னெல்லாம் ஏமாற்ற முடியுமா?
ஆ, அப்போ ஏன் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தீங்க?
இந்தா,
வரேனா?
தயவு செஞ்சு.
என்ன இவ்வளோ கூட்டம்? நிம்மதியாக ஒரு ஐஸ் கூட சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க.
டேய் வா இங்க. எங்க போயிட்டு வர?
அம்மா கடைக்கு அனுப்புனாங்கப்பா.
என் வண்டி பாத்தியா?
இல்லைப்பா. சச்சோ, வண்டி வர மறந்து விட்டு வந்துட்டோமே.
என் வண்டியை தூக்கிட்டானுங்கல்ல, அவனுக்கு மட்டும் கையில கிடைக்கட்டும், செத்தானுங்க.
இன்னைக்கு என்ன டிசைன் அடி வாங்க போகிறோமோ?
ஏங்க சிலிண்டர்காரன் வந்துடுவான், ஏடிஎம்ல கொஞ்சம் காசு எடுத்து கொடுத்துருங்க.
என்ன ஏன்டி இப்போ இங்க என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு காசை கொடு கேஸை கொடுன்னு கேட்டுட்டு இருக்க. அவன் ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கான்.
அப்போ நான் என்னங்க பண்ண முடியும் இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு?
ம் வாடா.
கூட்டு போங்க அவனை.
இப்போ என்ன பண்ணுறது? ஓட ஓட அடிப்பாரே.
ஏரியால எவனோ புதுசாக காவாலி பையன் முளைச்சிருக்கான் போல.
ஆ ஆஹா
நம்ம வண்டியும் தெரியாம கை வச்சிருக்கான். ஆனா அவன் மட்டும் கையில மாட்டினா அவன் ரெண்டு கையும் நாலு துண்டா போயிடும்.
ஆ ஆ ம் பக்கத்துலேயே இருக்கேன், நல்லா கண்டுபிடிச்சிங்க.
அதெல்லாம் பிடிச்சிருவேன். ம் ஒரு ஆஃப் அன் ஹவர்ல வந்துடுவேன் ஐயா, வந்துட்டே இருக்கேன்.
நல்ல வேளை வண்டி இன்னும் நிற்கிது.
ஆமா.
பா பா, நம்ம வண்டிப்பா.
என்னடா பார்க்கறதெல்லாம் நம்ம வண்டினுவியா? வாடா.
நிறுத்துறேன்னு நான் உனக்கு தெரியாதா?
என்னது
சத்தியமாக நம்ம வண்டிப்பா. அதோ பாருப்பா, அதோ அதோ அதோ.
ஐயா நான் கூப்பிட்றேங்க ஐயா. லதா மா, வண்டி கிடச்சிருச்சு.
எப்படிங்க ரெண்டு மணி நேரத்தில்?
தோ நம்ம பையன் இருக்கானே சிங்கக்குட்டி, இவன் தான் தூரத்துல இருந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சான் நம்ம வண்டியை.
யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
அதெல்லாம் ரெண்டு நாளில் கண்டுபிடிச்சிடலாம், பார்த்துக்கலாம்.
சாவி.
பூட்டை உடச்சு தான் எடுத்துட்டு வந்தோம், நம்மள யார் கேட்கறது?
ஐயோ என் செல்லம் வெயிலில் கருத்து போச்சு.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே, ஈஸியாக ஏமாந்துட்டாங்க.
போய் குளி ராஜா. எங்க டீ போட்டுமா காஃபி போட்டுமா?
நான் கொஞ்சம் கருப்பு தான்.
டீ போடுமா?
சரி.
நான் ரொம்ப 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 நல்ல புள்ள இல்லை, ரொம்ப நல்ல புள்ள இல்லை, நான் செல்ல புள்ள. அம்மா வேற கருப்பாயிட்டேன்னு சொன்னாங்க, ஸோ வெள்ளையாகணும்.
தியா, அழுக்கு துணியெல்லாம் எடுத்து துவைக்க போடுமா?
அழுக்கு துணியா? என் ட்ரௌசரு, ட்ரௌசர்ல பாக்கெட்டு, பாக்கெட்ல சாவி. அப்பாவுக்கு தெரிஞ்சா கையை வச்சுருவார். ஐயோ
அடப்பாவி, சாவியா உன்கிட்ட இருக்குன்னா நீ தான் திருடினியா? இரு அப்பா கிட்ட சொல்றேன்.
திருடலாம் இல்லடி. Please D please D please D, A please D, அப்பா கிட்ட மட்டும் போட்டு குத்துறாதிரி, தயவு செஞ்சிரி, என்னை சா வச்சிருவாரி. நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்டி, போட்டு மட்டும் குத்துறாதிரி ப்ளீஸ் டி. உனக்கு புண்ணியமா போகும்.
ம், அப்ப என்ன அக்கான்னு கூப்பிடுறியா?
ம் அக்கா.
ஆனந்த், உங்களுக்கு என்ன மூணு அக்காவா, நாலு அக்காவா, அஞ்சு அக்காவா?
சொல்லுங்க. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு.
அந்த ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணாக்கா உங்களை பாடா படுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பையனை எப்படி நீங்க வந்து மேனேஜ் பண்ணீங்க?
இல்லை, நான் மேனேஜ் பண்ண, அவன் என் பையனே பண்ணிட்டான்.
ஃபைன், சரி. ஸோ நீங்க வந்து ப்ராப்பரா ஒரு ஸ்ட்ரிக்டான டிரெக்டரா இருந்து எப்படியோ வேலையை வாங்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கான காமெண்ட்ஸை வந்து கேட்டுடலாம் சார்.
படம் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
Thank you sir.
ஒரு அந்த இயல்பான அந்த குடும்ப சூழலும் அந்த கதையை கொஞ்சம் ஜாலியாக எழுதியிருக்காங்க.
ம்
அந்த கதையில் இருக்கக்கூடிய இதை அப்படியே கொண்டு வந்திருக்கீங்க.
சொல்லுங்க ப்ரோ.
நடித்த அந்த பையனுடைய நடிப்பும் மற்ற சூழல்களை வந்து கையாண்ட விதமும் நல்லா இருந்தது. பட் என்ன, சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த லவ் வைக்கிறது மட்டும் எனக்கு கொஞ்சம் பார்க்கும்போது இதாக தெரிஞ்சுது. அது ரெகுலராக பண்ணுறாங்க, அது ஏதாவது மாற்றி பண்ணியிருக்கலாம்.
அனிதா.
மற்றபடி நல்லாயிருக்கு, படம் நல்லாயிருக்கு.
Okay, thank you.
Okay, so வந்து அந்த பையன் வந்திருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் வந்திருக்கேன், வந்திருக்காரு.
இருக்காங்கல்ல? அப்ப வந்திருக்காருன்னா அவர் அங்க இருக்க கூடாது, இங்க இருக்கணும். இதல்லவா அந்த பணிவு அப்படிங்கிறது. அந்த வரும்போது அந்த தொட்டு கும்பிடுறதுலேயே உங்களுடைய சின்சியாரிட்டி தெரியுது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் சொல்லுங்க.
ஆக்சுவலி வந்து இவர் நல்லா ஹெல்ப் பண்ணார். சின்ன சின்ன இதுக்கு சின்ன சின்ன ஆ அது வாங்கி தருவார்.
எப்படி ஹெல்ப் பண்ணாரு? காலைல சாப்பாடு அப்படியா? பரவாயில்லையே,
சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஹெல்ப் பண்ணுறாரு. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தார்.
சப்போர்ட். அப்புறமேட்டு நீங்க வந்து ப்ரோ இந்த எக்ஸ்பிரஷன் ஓகேவா, இல்ல இதுக்கு மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கொடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து எதுவும் பண்ணிருக்கீங்களா?
அவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணோம்ல.
ஐயோப்பா, இவன் நமக்கு மேல பேசுறானே. ஸோ உங்களுக்கான காமெண்ட்ஸை வந்து ஜட்ஜஸ் கிட்ட வந்து கேட்டுடலாம். So Cheran sir, comments please.
ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு போலீஸ்கார் வீடு, அந்த வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை அழகாக டீல் பண்ணியிருக்கீங்க.
Thank you sir.
அப்புறம் அந்த பையனை நல்லா நடிக்க வச்சுருக்கீங்கன்னு நினச்சேன் நான். புதுசுன்னு நினச்சேன். அவர் நிறைய யூடியூப்லேயே ஃபேமஸ் ஆகியிருக்காருன்னு இப்போ தான் தெரியுது.
Sir, he is very trending boy sir.
அப்படியா?
ஆமா, அடிக்கடி நிறைய வீடியோ வந்துடும். நானே இவர்கிட்ட இருந்து தான் அப்பப்போ ரெஃபரன்ஸ் எடுத்துப்பேனா வச்சுக்கோங்களேன். பெருமையா தான்டா பேசுற, சிரிடா.
நீ கொஞ்சம் தள்ளி நில்றா தம்பி.
ஏன் அங்கே வச்சுக்கிறீங்க? ஏன் இங்க நடுவுல கூட நிக்க வைக்கலாமே?
இருக்கட்டும், ஒரு சேஃப்டிக்கு.
சரி, நீ நடுவுல வாப்பா தம்பி.
ஆமாம்.
ஆ இப்ப ஏ ஏ ஏ அப்ப என் பக்கத்துல யாரையும் நீங்க நெருங்க வர மாட்டீங்க.
இல்லை, அவங்க அப்பா வேற வந்திருக்காரு. நீ எப்படி வந்துரு
முடிவே பண்ணிட்டீங்களா? டோட்டல் டேமேஜ் பண்ணிடலான்னு
லைட்டாக.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க பிரதர்?
சார் நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
எந்த ஊர்?
சென்னை தான் சார்.
சென்னை தான்.
பண்ணணும்.
எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதையை ஹேண்டில் பண்ணணுன்றது தோணுனது எப்படி தோணுச்சு?
இது அந்த கதை வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஒரே ஒரு கேரக்டர் மேலே த்ரோ அவுட்டாக போகிற மாதிரி இருந்தது.
ம்
ஸோ அதனால் பண்ணேன் சார். கமர்ஷியலாக இருக்கும்ன்ட்டு.
இந்த கதையை வந்து நீங்கள் எதையுமே இந்த கதை பார்த்தா இது இம்ப்ரெஸ் ஆகணும், இது வந்து மா பார்க்குறவங்களுக்கு பிடிக்கணும், இல்லை இதை வந்து திரும்ப பேசணும்லாம் நீங்கள் தோணலை. ஒரு சும்மா ஜாலியாக ஒரு சின்ன வீட்டில் நடக்கிற இன்சிடெண்ட்டை பண்ணி பதிவு பண்ணி காமிக்கணும்னு மட்டும் நினச்சிங்க.
என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கு. ஆமாம் சார்.
என்டர்டெயின்மெண்ட்டாக ஜஸ்ட் லைக் ஒரு என்டர்டெய்னர். எல்லாரையும் வேலை வாங்கினது ஓகே. மற்றபடி எனக்கு குறையாக ஒன்றும் சொல்ல தோணலை. சார் சொன்னாங்க லவ் பண்ணதை மட்டும் அவாய்ட் பண்ணலான்னு. இதை விட சின்ன பிள்ளைங்களாம் லவ் பண்ணுது இப்போ. இவன் கொஞ்சம் மெச்சூரிட்டி, இவனுக்கு இப்போ கல்யாணமே பண்ணலாம். நீங்கள் உன்னோட ஆம்பிஷன் என்ன?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நடிக்கணும், அப்புறம் டைரக்ட் பண்ணணும்.
எதையும் விட்டு வைக்கிறது ஐடியாவே இல்லை. அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுவும் பண்ணணும்.
ஆ, அதுவும் பண்ணுவேன்.
Very good.
Vetrimaaran sir, உங்களுடைய கமெண்ட்ஸ்.
எடுத்துக்கிட்ட வேர்ல்டு வந்து நல்லா சொல்லியிருக்காரு, கரெக்டாக இருக்குது. எனக்கு ஒன்றே ஒன்று தான் இருந்தது, அவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
Okay sir.
கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். சி ஆஸ் அ பெர்ஃபார்மர் அவன் பண்ணுறது ஓகே, ஒரு ஃபில்ம் மேக்கராக நமக்கு தான் நம்ம ஸ்கேல் தெரியணும். குறிப்பாக வந்து நம்ம சிரிப்பு வர வர வைக்கிறோம் அல்லது ஃபன் ஆக்கணுன்றதுக்காக வந்து சில லாஜிக்கலான விஷயங்களை நம்ம தவிர்க்க முடியாது. உதாரணத்துக்கு அந்த அப்பா வந்து ஃபோனில் பேசிட்டு வர்றாரு, அவன் கையை உடச்சிருவான்னா இவன் இப்படி பார்க்குறான், பின்னாடியே வர்றான். சி அப்படி ஒன்று பண்ணி பயத்தில் இருக்கிறவன் அதை பண்ண மாட்டான். அதை நீங்கள் ரெஸ்ட்ரெயின்டாக வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்.
Okay
மற்றபடி வந்து எடுத்துக்கிட்ட இடம் வந்து நல்லாயிருக்கு, அது நரேட் பண்ணதும் நல்லாயிருக்கு. அந்த பைக்கை பார்த்தது தான் ரொம்ப எளிமையாக பார்த்துட்டாங்களோன்னு ஒன்று இருந்தது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது இருந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். எனிவே நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் வந்திருக்கு. Good, okay.
thank you sir.